ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 27வது வசனம். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. இந்த வசனத்திலே நாம் கூர்ந்து கவனிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிற இந்த வார்த்தையில அவர் சத்தம் கொடுக்கிறார். அவருடைய கைக்குள்ளான ஆடுகள் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது என்பதாக அவர் சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிற தெய்வனாயிருக்கிறார், பேசுகிற தெய்வமாயிருக்கிறார். அவர் பேசுவது அவருடைய ஆடுகளுக்கு மட்டும் புரிகிறது. ஒரு 100 ஆடுகளை உடைய ஒரு மேய்ப்பன் அந்த ஆட்டு மந்தையை காடுகளிலே வனாந்தரங்களிலே அவன் நடத்தி செல்லும் பொழுது 23வது சங்கீதத்திலே நாம் வாசிக்கிற பிரகாரம் அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீரில் கொண்டு போய் விடுகிறார் என்று சொல்லுகிறோம் இல்லையா? அதன்படி ஒரு நல்ல மேய்ப்பன் அப்படி ஆடுகளுக்கு அப்படி நடத்தி செல்லும் பொழுது ஒரு சில ஆடுகள் வழி விலகுவது போல தெரிந்தால் அல்லது அந்த மந்தையை விட்டு பின்தங்குவதாக இருந்தால் அவன் ஒரு குரல் மாத்திரம் கொடுப்பான். அப்போது அந்த குறிப்பிட்ட ஆடானது அப்போதான் தலையை தூக்கி கவனிக்கும் அல்லது ஒழுங்காகி கொள்ளும். அந்த ஆடுகளுக்கு அந்த மேய்ப்பனுடைய சத்தம் என்னவென்று தெரியும். எதற்காக அவன் இப்படிப்பட்ட சத்தத்தை போடுகிறார்? எச்சரிக்கிறானா, வேகமாக வர சொல்லுகிறானா, மந்தையோடு சேர்ந்து கொள் என்று சொல்லுகிறானா என்பதாக மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு அவைகள் புரிந்து செவி கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதைத்தான் இயேசு கிறிஸ்து ஒரு உவமை போல அப்படி சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி நாம் நடக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவருடைய சத்தத்தை நாம் எவ்வாறு கேட்பது? அவர் பேசுகிற தேவன் என்பதிலே சந்தேகம் இல்லை. நாம் ஒரு காரியத்தை அவரிடத்திலே சொல்லும் பொழுது அவர் நமக்கு அதற்கான பதிலை நமக்கு சொல்லுகிறார். ஆனால் நமக்கு அது கேட்க மாட்டேங்குது. ஒருவேளை நம்ம அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை நாம் அறிந்து கொள்ளும் அளவுக்கு நாம் இன்னும் நெருக்கமடையவில்லை என்று சொல்லி அர்த்தம். ஒரு மேலை நாடு ஒன்றிலே ஒரு சகோதரியும் இன்னொரு சகோதரனும் இருவரும் இணைந்து திருமணத்தில் இணைந்து கொள்ளலாம் என்று விரும்பினார்கள். அப்போது அந்த மாதிரி விருப்பம் இருக்கிற சூழ்நிலையிலே ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக டேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலாச்சாரத்தின்படி அவர்கள் திருமணத்துக்கு முன்பதாக ஒரு 5-6 முறை அவங்க சந்தித்து பேசிக்கொள்வார்கள். அவ்விதமாக அவங்களும் முடிவு செய்தாங்க. குறிப்பிட்ட ஒரு கிளப்பில் வைத்து நம்ம சந்திக்கலாம் என்று பேசினார்கள். ரெண்டு பேரும் குறிப்பிட்ட நேரத்துக்கு அங்கே வர வேண்டும் என்று அவங்க நேரத்தை குறிப்பிட்டு கொண்டாங்க. அதன்படி ரெண்டு பேர் வந்தாங்க. ஆனால் அந்த கிளப்பில் நிறைய கூட்டம் இருந்ததுனால, நிறைய க்ரௌடில் இருந்ததுனால ஒருத்தரை ஒருத்தர் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த சகோதரன் அந்த சகோதரியுடைய பெயரை சொல்லி கூப்பிடுகிறார், இந்த சகோதரி இந்த சகோதரருடைய பெயரை சொல்லி கூப்பிடுறாங்க, தேடுறாங்க. ஆனால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு வழியாக கூட்டம் குறைந்த பிறகு ஒருவர் ஒருவர் சந்திக்க முடிந்தது, பேசிக்கொண்டார்கள். இரண்டாவது சந்திப்பில் இன்னும் கொஞ்சம் வேகமாய் கண்டுபிடிச்சாங்க. மூன்றாவது நான்காவது சந்திப்புகளின் பொழுது சுலபமாய் ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுபிடிக்க முடிந்தது. அதற்கு என்ன காரணம் என்று அறிந்த பொழுது அது என்ன, அந்த சகோதரி சொன்ன விஷயம், இப்பொழுது நாங்கள் திருமணம் செய்து கணவன் மனைவியாக இருக்கிறோம். இப்பொழுது என்னுடைய கணவனுடைய ஒவ்வொரு அந்த செருமலும் அந்த அசைவுகளும் அவருடைய சில ஹேபிட்ஸ் இதெல்லாம் எனக்கு நன்றாய் தெரிகிறதுனால நான் உடனடியாய் அவரை நான் அறிந்து கொள்ளுகிறேன். We should also hang out with Jesus through the Bible. நாமும் கூட இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைந்திருக்கத்தக்கதாக, அவரோடு கூட இசைந்து உலாவத்தக்கதாக நாம் வேத வசனங்களின் மூலமாய் நாம் அதை சாத்தியமாக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வேதத்தை அவ்விதமாய் வாசிக்கும் பொழுது, வேர்ட் ஆஃப் காட், தேவனுடைய வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த வேத வசனத்தின் மூலமாய் அவருடைய சத்தம் நம்முடைய காதுகளிலே கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் பொழுது நம்முடைய கண்கள் திறக்கப்படுகிறது, கண்கள் திறக்கப்படுகிறது. நம்ம அதை மறந்து போகக்கூடாது. அதனால் நம்ம வேத வசனத்தை வாசிக்கிறதுல நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை நம்ம கொடுக்க வேண்டும். God speaks to us in many ways. பல விதங்களில் தேவன் பேசுகிறார். அவர் ஒரு குறிப்பிட்ட தேவனுக்குரிய ஒரு பாஷையை பேசுகிறாரு, நமக்கு புரியலைங்கிறதுல அவர் நமக்கு தெரிந்த வழியில தான் அவர் நமக்கு பேசுகிறார்.
நம்ம இயற்கையோடு இணைந்திருந்தால் அதன் மூலமாக பேசுவார். வேதத்தை வாசித்து கொண்டால் வேதத்தின் மூலமாய் பேசுவார். படித்து கொண்டிருந்தால் அவர் சொப்பனத்தின் மூலமாய் பேச முடியும். ஆவிக்குரிய கண்கள் திறக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் ஒரு தரிசனத்தை அவரால் காட்ட முடியும். அது சில நேரங்களில் விசேஷித்த விதமாக அவர் விரும்பினால் நம்முடைய இந்த மாம்ச பிரகாரமான காதுகள் கேட்கும்படி கூட அவரால் பேச முடியும். பட் அதை அவர் ப்ரிஃபர் பண்ணுறதில்லை. எல்லாமே விசுவாசத்தின் அடிப்படையில் செய்கிறபடினாலே நம்முடைய உள்ளத்திலே தான் அவருடைய சத்தம் கேட்கிறதா இருக்கிறது. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற. என்ன செவி கொடுக்க வேண்டும்? அவர் ஏன் சத்தம் போடுகிறார் அப்படின்னு சொன்னால் திட்டுறார் என்ற அர்த்தம் அல்ல. அவர் he is guiding us. வலதுபுறம் விலகிறாத, இடதுபுறம் விலகிறாத, வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்கிற கைட்லைன்ஸ். இங்கே போக வேண்டாம், இங்கே இந்த காரியத்தை செய்ய வேண்டாம், இதை செய்யலாம் என்பதாக தம்முடைய சித்தத்தை அவர் சொல்லும் பொழுது நாம் அதுக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் உண்டாகிறது. விலையேற பெற்ற ஒரு கைட்லைன் அவர் நமக்கு கைடாக இருந்து நமக்கு கொடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அருமையானவர்களே, ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 14வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். தேவனுடைய ஆவியானவர் மூலமாகத்தான் இயேசு நம்மை நடத்துகிறார். இந்த நாட்களில் 2000 வருஷங்களுக்கு முன்பதாக 33.5 வருட வாழ்க்கையில், குறிப்பாக 3.5 வருட ஊழியத்தில் இயேசு சீஷர்களை அருமையாய் நடத்தினது போலவே இன்றும் நம்மை நடத்துகிறார். தமது ஆவியினால் அவர் அதை நடத்துகிறார். தம்முடைய ஆவியினால், பரிசுத்த ஆவியானவர் என்று நாம் சிந்திக்கும் பொழுது நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் நமக்கு உதவி செய்வதற்காக தான் வந்திருக்கிறாரு. அவர் நமக்கு ஒரு ஆலோசனை கர்த்தராய் வந்திருக்கிறாரு. நம்மை திடப்படுத்த, பலப்படுத்த, கர்த்தருடைய காரியங்களிலே நம்மை சிறப்பாய் நடத்துவதற்கு அவர் உதவி செய்ய தான் காத்திருக்கிறார். ஆகவே நாம் இந்த தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம் வேண்டும். யார் தேவனுடைய ஆவியினாலே நிரம்பி இருக்கிறார்களோ அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய சத்தம் கேட்கும், சத்தம் கேட்கும். வேர்ட் ஆஃப் காட், தேவனுடைய வார்த்தை என்று சொல்லும் பொழுது அது வேத புஸ்தகத்தில் நம்ம பார்க்க எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை ஆவியாயும் ஜீவன் உள்ளதமாயும் அது மாறுகிறது. எப்பொழுது? பரிசுத்த ஆவியானவராலே அது மாற்றப்படும் பொழுது. அப்படி மாறும் பொழுது அவருக்கு ஒரு நபர் நம்மை நடத்துவது போல ஆவியானவர் மூலமாக இயேசு நம்மை நடத்த ஆரம்பிக்கிறார். அவருடைய சத்தம் கேட்குது, அவருடைய சத்தம் கேட்குது. அதனால தான் வேத புஸ்தகத்தை நாம் பல நோக்கங்களுக்காக வாசிப்போம். சிலர் பயந்தா வேத புஸ்தகத்தை வாசிப்பாங்க, தலைமாட்டில் வச்சு படுப்பாங்க. சிலர் ஒரு காரியம் நல்லா முடியணுங்கிறதுக்காக வேத புஸ்தகத்தை வாசிப்பாங்க. சிலர் ரிசர்ச் ஓரியன்டாக வாசிப்பாங்க. ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும், வேத அறிவு நமக்கு வேணும், அல்லது அவங்கள விட நம்ம நல்ல வேதத்தை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி பல நோக்கங்கள் இருக்கிறது வேதத்தை வாசிக்கிறதுல. பெருமைக்காக கூட சிலர் வாசிக்கலாம். ஆனால் உண்மையிலேயே இயேசுவின் மீது அன்பு செலுத்துகிறது மூலமாக அதற்காக வேதத்தை நான் வாசிக்க போகிறேங்கிற ஒரு ஜெனுயின் விருப்பம், ஒரு வாஞ்சை, அப்படி இருந்து நம்ம வேதத்தை நம்ம வாசிக்கிறோம்னு வைங்களேன், அதுக்கு யார் உதவி செய்யணும்னா பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்ய வேண்டும். அதனால தான் நீங்கள் வேத புஸ்தகத்தை வாசிக்க முன்னாடி கொஞ்ச நேரம் என்ன செய்யணும், ஆவியானவர் உடைய உதவி வேண்டும் என்று கேட்டு நீங்கள் வாசிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். மார்க்கு 1வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிச்சிங்கன்னா, இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு போகும்படி ஏவினார் என்று போடப்பட்டிருக்கு. ஏவுதல் தருகிறது. உள்ளத்தில் ஒரு காரியத்தை செய்யும்படிக்கு ஒரு ஏவுதலை கொடுக்கிறார் பாருங்க. அவர் உணர்த்துகிறார், ஏவுதல் தருகிறார், பேசுகிறார், காட்டுகிறார், வழி நடத்துகிறார். இப்படி பல விதங்களிலே கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுகிறார். ஒரே வழியில தான் அவர் இடைப்படுவார்னு நினைத்தா அது நாம் தவறான ஒரு சிந்தனையாகிவிடும் பாருங்களேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கே எல்லாம் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். நம்மளோட உள்ளத்தில் அவங்க உள்ளத்தில் பேசி அவங்கள ஊழியத்துக்காக பிரித்து விடுங்க அப்படின்னு அவர் பேசுகிறதை பார்க்கிறோம். பேசுகிறார், ஆவியினாலே உணர்த்தப்படுகிறார்கள். அப்போ ரைட், இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், கர்த்தர் அவருடைய சத்தம் நமக்கு கேட்கணும். காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்லியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு காது இருக்குது ஆனால் கேட்க மாட்டேங்குது, கண் இருக்குது ஆனால் பார்க்க மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் நாம் இருக்கிறோம் என்பது உண்மையானால், ஆண்டவருடைய சத்தம் கேட்க வேண்டும் என்கிற வாஞ்சை இன்றைக்கு உங்களுக்கு வர வேண்டும். ஒரு சில ஸ்டெப் மட்டும் சொல்கிறேன் பாருங்களேன். முதலாவது என்ன வேண்டும் அப்படின்னு சொன்னால், அவர் பேசுவதை கேட்க வேண்டும் என்கிற வாஞ்சை வேண்டும். வாஞ்சை என்று சொல்லும் பொழுது ஆசையெல்லாம் தாண்டினது, டெஸ்பரேட் நீட், வாஞ்சை.
தாவீது சொல்கிற மாதிரி மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, அது இல்லைன்னா அவ்வளோதான் செத்து போவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாஞ்சை அது முதல்ல உங்ககிட்ட இருக்குமானால், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஒரு வீடை கட்டணும், பணம் சம்பாதிக்கணும், பிஸ்னஸை ஸ்டடி பண்ணணும், படிப்புக்கு இந்த மாதிரி இருக்கணும், மருத்துவ செலவுகள் எப்படி இருக்குது, எதிர்காலம் எப்படி இருக்குது, எப்படி இருக்குது, இப்படி பல சிந்தனைகளுக்கு மத்தியில் கர்த்தர் பேச வேண்டும் என்று நாம் நினைப்பது என்பது மிக முக்கியமானது. அவர் பேசுகிற கிருபைகளை நீங்கள் இப்போ கேட்குற கிருபைகளை பெற்றுக்கொண்ட நீங்கள் சொல்கிற சோகால்டு கமிட்மெண்ட்ஸில் தேவன் என்ன நினைக்கிறார் என்பதை அறிந்து நீங்கள் செயல்பட்டால் வெற்றி உங்களுடையதாயிரும். அப்போ முதல்ல நீங்கள் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுறணும். உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய பலம், நீங்கள் பெருசாக நினைக்கிறதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு எல்லாரையும் தூர வச்சுட்டு யாப்போக்கு நதி அண்டையில் வந்து தனித்து பிந்தி தனித்திருந்தான் என்று சொன்ன மாதிரி நீங்கள் தனித்திருக்கும் பொழுது, யாக்கோபு தனித்திருந்தது மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், அவர் பேசுவதை கேட்க வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்க வேண்டும். இரண்டாவது காரியம் பாருங்களேன், அதற்கு அவர் தான் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கணும். அவர்கிட்ட தான் ஜெபம் பண்ணி உதவியை கேட்க வேண்டும். அதை மறந்துடக்கூடாது. அவர் தான் சரியாக நம்மளை நடத்துவார். கடவுள் காரியங்களிலே நம்மை சரியாய் நடத்தக்கூடியவர் பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே. அவர் வசனத்துக்கு விரோதமாக எதையுமே செய்ய மாட்டார். ஆகவே அவருடைய உதவியை நம்ம வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவருக்கு அருகிலேயே இருக்க வேண்டும். கடவுளுக்கு அருகிலே நம்ம எப்படி இருக்க முடியும்? இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். கடவுளுக்கு அருகிலேயே இருக்கணுமா? அப்போ தான் அவர் பேசுகிறது நமக்கு கேட்குமா? எப்படி இருக்கிறது அப்படின்னா சில வழிமுறைகள் இருக்குது. நம்ம ஆண்டவரை ஆராதனை செய்யணும், வர்ஷிப் பண்ணணும். அப்போ நம்ம ஆண்டவருக்கு அருகில் இருக்கிறோம். அடுத்து வேதத்தை நம்ம தியானிக்க வேண்டும். அவர் மேலே உள்ள அன்பினால், அவரை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை வாஞ்சையினால் அப்போ அவர் நமக்கு அருகில் இருக்கிறார். ஊழியம் செய்யணும். ஒரு ஆளுக்கு போய் இயேசுவை பற்றி அறிமுகம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த விஷயத்திலே தேவன் பிரியமுள்ளவராக இருக்கிறார், உங்களுக்கு அருகில் இருப்பார். அடுத்து சபை காரியங்களில் நீங்கள் தீவிரமாய் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளணும். கர்த்தர் அதை விரும்புகிறார். அடுத்ததாக பாருங்களேன், அந்நிய பாஷை பேசக்கூடிய அந்த காரியங்களிலே நீங்கள் தீவிரமாக இருக்கணும். அவனவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாகும்படி பேசுகிறான்.
பக்தி விருத்தி என்பது ஒன்று வேணும்ல. அப்போ வேணும் என்று சொன்னால் அப்போ அந்நிய பாஷை இது தேவனிடத்திலிருந்து வர்றது, விசுவாசத்திலிருந்து வர்றது இல்லை. தேவன் தருகிற அது ஒரு வரம். ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்கலாம், ஆண்டவரே என்னை ஆவினால் நிரப்புங்க, அந்நிய பாஷைகளை தாங்க, எனக்கு பக்தி விருத்தி உண்டாகணும் அப்படின்னு சொல்லி பல மணி நேரங்கள் பெரிய பெரிய ஊழியர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான நேரம் அந்நிய பாஷைகளை பேசுகிறதின் மூலமாக அவங்க பக்தி விருத்தி அடைந்து தான் ஊழியத்தில் வல்லமையான காரியங்களை செய்தார்கள். அடுத்து உபவாசம் தான் பிந்தி தனித்திருக்கிறது. எல்லாரையும் விட்டு ஒதுங்கி இருக்கணும். அவருக்கு முதலிடம், ப்ரையாரிட்டி டு காட். அடுத்து தான தர்மங்கள். கொர்நேலியுடைய வாழ்க்கையை பாருங்கள், அது ஆண்டவர் பிடிக்குது. தான தர்மங்கள், சரியான தேவையுள்ள ஜனங்களுக்கு உதவி செய்யும் தான தர்மம், எதுவும் கைமாறு பாராமல் செய்கிற உதவிகள். அடுத்து நல்ல ஜெபிக்கணும், மனம் விட்டு ஆண்டவர்கிட்ட பேசணும், தகப்பன்ட்ட பிள்ளை பேசுகிற மாதிரி ஜெபிக்கணும். அடுத்தது அவர் நம்மோடு பேச வேண்டும் என்று காத்திருக்கணும். இதெல்லாம் நம்மளை ஆண்டவருக்கு அருகிலேயே வைத்திருக்கும் பாருங்க, அருகிலேயே வைத்திருக்கும், அருகிலே வைத்திருக்கும். ஆகவே அருமையானவர்களே, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு ஆவிக்குரிய காரியம். இது ஃபிசிக்கல் இல்லை, ஸ்பிரிச்சுவல். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறது உண்மையானால் நிச்சயமாக நீங்கள் வேத வசனத்தில் சொன்ன வார்த்தைகளின் அடிப்படையில் தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது தேவ ஆவியினாலே நீங்கள் நடத்தப்படக்கூடிய தேவபுத்திரர்களாக இருக்கிறீங்க. ஆகவே வேத வசனத்தை நன்றாய் ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படி ஆயத்தப்படுங்க. ஆண்டவரை அறிந்து கொள்வது மனதினாலே அல்ல, லாஜிக்கால அந்த மாதிரி சயின்ஸ் மூலமாக அல்ல, ஹார்ட்டில், ஸ்பிரிட்டில், ஆவிக்குரிய நிலையிலே அவரை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனுஷன் இப்போ நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் இருந்து ஆவிக்குரியவர்களாய் மாறி ஆண்டவரை நீங்கள் அப்படி ஆராதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது பார்த்தீங்களா? அவரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க வேண்டும்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்படி ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதை விட மேலான காரியம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஆவிக்குரியவர்கள், you are a spirit being. நீங்கள் ஆவிக்குரியவர்கள், ஆவி நிலையில் இருக்கிறீங்க. உங்கள் சரீரம், உங்கள் ஆத்மா, அதுக்குள்ளே முக்கியமான கர்த்தருடைய தந்த ஆவி உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆகவே நீங்கள் அவருடைய சத்தத்தை கேட்கும் அளவுக்கு நீங்கள் பக்குவப்பட வேண்டும். அதுக்காகத்தான் நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். ஜெபம் பண்ணுவோமா?
பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற அந்த அன்பு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். அடியனுக்கும் இந்த பிள்ளைகளுக்கும் உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக, உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கத்தக்க அளவில் ஆவியானவராகிய நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, எங்களுடைய வாஞ்சை அதுவாகவே இருக்கிறது. எங்கள் வாஞ்சையை நிறைவேற்றுங்க ஆண்டவரே. உம்மோடு கூட எப்போது இருக்கக்கூடிய இந்த உன்னதமான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தாங்க. எப்பயுமே உம்முடைய நினைவாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. மற்றதெல்லாம் சரியாயிரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொன்னீங்களே. நாங்கள் உம்மை தேடுகிறோம் இயேசுவே, நாங்கள் உம்மை தேடுகிறோம், உம்முடைய சத்தத்தை வாஞ்சிக்கிறோம், அதை கேட்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அது எங்களுடைய உள்ளத்தில் தொனிக்க வேண்டும், நாங்கள் அதை உணர வேண்டும், அதை கேட்க வேண்டும். ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஜெபிக்கிறோம். அப்படியே நீர் செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நீங்கள் மிகுந்த தைரியத்தோடு ஆவியான உதவியோடு கூட அவருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக நீங்கள் உருவாகி நீங்கள் தேவனுக்கென்று பெரிய காரியங்களை செய்யும்படிக்கு நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.